அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள திருமணமே ஆகாம எத்தனையோ பெண்கள் பார்க்க வந்து, மாப்பிள்ளைகள் பார்க்க வந்து என்ன பண்றதுனே தெரியாம கல்யாணம் தடைபட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த பதிவை நீங்க கட்டாயமா கேளுங்க. அதாவது உங்களோட வாழ்க்கையில திருமணம் தடைபட்டுக்கிட்டே இருந்தா ஜாதகத்துல ராகு கேது தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்ப தோஷம், கலஸ்தர தோஷம், இது எல்லாத்தையும் தாண்டி கடவுள் வழியில போய் ஒரு திருமண காரியத்தை நடத்தலாம். எப்படின்னு கேட்டா, உங்களோட வீட்டுல உங்க ஜாதகத்தை உங்க பூஜை அறையில வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு தட்டுல ரெண்டே ரெண்டு சீரக விளக்கு போடுங்க. ஒரு மண் விளக்குல கொஞ்சம் சீரகம் அதுல போட்டு புது திரிய போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நாற்பத்தி எட்டு நாள் நீங்க கண்டிப்பா வச்சுட்டு வாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் தீபம் போடுங்க. உங்க வீட்டுல திருமண காரியம் நல்ல விதமா கைகூடும். அதுக்கு பேரே சீரகம். இந்த சீரகம்ங்கிறது உங்க வாழ்க்கையில உடம்புல இருக்கக்கூடிய சீரகம் நம்ம சீர்திருத்தம் பண்றது. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகள் எல்லாம் செய்து அதுக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்போ அந்த சீரக விளக்குக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குழந்தை பிரசவம் ஆகலைன்னா அந்த நேரத்துல சீரக தண்ணி கொடுப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? இது எல்லாமே ஆதிகால பரிகாரம் தான். அப்போ அந்த ஒரு சீரகத்தை குடிச்ச உடனே அந்த உடம்புல இருந்து அது ஜீரகமாகி அது ஜீரணமாகி அந்த குழந்தை பிரசவமாகும். அதே போலதான் நம்மளுடைய அகம் சரி இருக்கணும்னா தான் முகம் சரியா இருக்கும். அப்போ நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க இதை தெரிஞ்சுக்கலாமே. அப்ப நீங்க சீரக விளக்கு போட போட நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு நல்ல செய்தி கட்டாயம் வரும். அது தெய்வத்தோட அனுகிரகம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிச்சதுக்கு அப்புறம் உங்க குலதெய்வம் கோயில போய் சாமி கும்பிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லயே நீங்க குலதெய்வத்தை நினைச்சு சாமி கும்பிட்டு அதோட முடிச்சிருங்க.
அந்த நாற்பத்தி எட்டாவது நாள் மட்டும் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பூப்பழம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி அன்னத்தை லாஸ்ட் நாள் பூரணம் பண்ணிடுங்க. அன்னையோட உங்க வாழ்க்கையில எல்லா தோஷமும் நீங்கி சீக்கிரமா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இதை கண்டிப்பா செய்யுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இதுக்கு பேரே சீரக விளக்கு பரிகாரம். எள்ளு விளக்குல தீபம் போட்டிருப்பீங்க, நல்லெண்ணெய் விளக்குல தீபம் போட்டிருப்பீங்க, எத்தனையோ நவதானி விளக்குல தீபம் போட்டிருப்பீங்க. இது சீரகம் என்ற அகம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய முகத்தை சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான் இது சீரக விளக்கு. இதை கண்டிப்பா செய்யுங்க. சீரகம் என்பது சந்தேகம் வேண்டாம், ரசத்துக்கு போடக்கூடிய சீரகம் தான். அதனால கண்டிப்பா இந்த பதிவை நீங்க பாருங்க. எளிய பரிகாரம் இது, காசில்லாத பரிகாரம். பாமர மக்களும் இதை செய்யலாம், ஏழை வாழைகளுக்கும் இது ரொம்ப பொருந்தும். கண்டிப்பா செய்துட்டு வாங்க. உங்க வீட்டுல கண்டிப்பா வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் நீங்கும். சீரக விளக்கு போட்டா குடும்பத்துக்குள்ள இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தீரும், எல்லாமே நிறைவடையும். கண்டிப்பா செய்யுங்க. வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றி காணுவீங்க. நன்றி. சுப மாரிமுத்து. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.